ஓம் நம சிவாய. பாலும் தெளிதேனும் பாகும் பருப்பும் இவை நான்கும் கலந்துனக்கு நான் தருவேன். கோலம் செய் துங்கக் கரிமுகத்து தூமணியே நீ எனக்கு சங்கத்தமிழ் மூன்றும் தாம். அரன்நாமம் ஆயிரத்தில் சிவபெருமான் எப்படி அனைவருக்கும் பொதுவாக எல்லோருக்கும் நியாயம் வழங்கக்கூடியவராக நடுநிலையாளராக இருக்கார் அப்படிங்கிறத பார்த்தோம். அப்படி இருக்கக்கூடிய அவரோட பெருமை என்ன அப்படிங்கிறத நூற்றி தொண்ணூற்றி ஓராவது திருநாமம் சொல்கிறது. ஓம் தேஜோபஹாரிணே நமஹா அப்படின்னு இருக்கு. இதோட பொருள் என்ன அப்படின்னா, தேஜோபஹாரி அப்படின்னா தேஜஸ், தேஜஸ் அப்படின்னாக்க ஒளி அப்படின்னு ஒரு அர்த்தம், புகழ் அப்படின்னு அர்த்தம். இவர் ரெண்டு விதத்திலையும் எல்லா இடத்துலையும் இருக்கக்கூடிய ஒளியாக இருக்கட்டும், எல்லாரிடத்துலையும் இருக்கிற புகழாக இருக்கட்டும், அத்தனையும் அபகரிக்கக்கூடியவர், எடுத்துக்கொள்ளக்கூடியவர் அப்படின்னு அர்த்தம். அப்படின்னா இது வேடிக்கையாக இருக்கே, ஏன் அடுத்தவர்களுக்கெல்லாம் பேர் புகழெல்லாம் கிடையாதா, இருக்கக்கூடாதா, அதை எதுக்கு இவர் அபகாரம் பண்ணிக்கணும், இவர் ஏன் திருடிக்கணும் அப்படின்னா வேறு ஒன்றும் இல்லை. இருக்கிறதுலையே ஒரு பெரிய ஒளி இருக்குது அப்படின்னா அந்த ஒளிக்கு முன்னால் சாதாரண சின்ன ஒளியெல்லாம் எடுபடுமோ? உதாரணத்துக்கு சொன்னோம் அப்படின்னா, சூரியனுக்கு முன்னால் எத்தனை வாட்டு பல்பு போட்டால் என்ன, எத்தனை விளக்கை ஏற்றி வச்சாதான் என்ன, சூரிய ஒளிக்கு முன்னால் இதெல்லாம் எங்கானும் அதோட வெளிச்சம் யாருக்கானும் தெரியுமோ கண்ணுக்கு? அதால் ஒளி மற்றதால் ஒளிர முடியுமோ? முடியாது. அதை போல் இருக்கிறதுலேயே தேஜோமயமாக இருக்கக்கூடிய ஜோதிர்லிங்கம், ஜோதிர்லிங்கம் அப்படின்னு ஜோதி வடிவாக தானே சொல்லியிருக்கு. அது எப்பேற்பட்ட சாதாரண ஜோதி இல்லையே. ஆதியும் மந்தமும் இல்லா அரும்பெரும் சோதியை யாம் பாட மாணிக்கவாசகர் சொல்கிறாரே அப்படின்னு. அதுக்கு ஆரம்பம் எங்கே, முடிவு எங்கே, ஒன்றுமே தெரியாத அளவுக்கு அப்படி இருக்கக்கூடிய பிரம்மாண்டமான ஒரு ஜோதி. அந்த ஜோதிக்கு முன்னால் வேற என்னதான் பிரகாசம் உள்ளதாக இருந்தாலும் தெரியாது. சூரியன் இல்லாத போது வேணால் இது இந்த வாட்டு நூறு வாட்டு பல்பு, இது தௌசண்ட் what bulb அப்படின்னு அதோட பிரகாசம்லாம் தெரியலாம். அதுக்கு முன்னால் ஒன்றும் தெரியாது. அதை போல தான் எல்லா தேவர்களுக்கும் தலைவராக இருக்கக்கூடிய மகாதேவனாச்சே அவர், தேவதேவனாச்சே. அதனால் தேவர்களுக்கெல்லாம் சக்தி இருக்குது, புகழ் இருக்குது, எல்லாருக்கும் எல்லாரும் இருக்கலாம். ஆனால் அந்த எல்லாரோட சக்தியும் என்னன்னு இந்த சிவபெருமானோட அவரோட அந்த தேஜஸ்க்கு முன்னால், அவரோட சக்திக்கு முன்னால் ஒன்றும் இல்லாத எடுபடாத போய்டுறது.
அதனால் இவர் எப்படி அதை எடுக்கிறார் அப்படின்னா, போய் அங்கேருந்து எடுத்துக்கிறார் அப்படின்னு வலியை எடுத்துக்கல, இவரோட பிரகாசம் எல்லாத்துக்கும் மேலே இருக்கிறதுனால மற்ற இதெல்லாம் கண்ணுக்கு தெரியாத போய்டுது. அதனால தான் தேஜோபஹாரிணே நமஹா அப்படின்னு இருக்கு. அதாவது அனைத்து சக்திகளும் தனக்குள்ளே ஒடுக்கி கொள்றவர் அப்படின்னு. எப்பொழுதுமே பெருசுக்குள்ளே சின்னது அடங்கிறதுங்கிறது இயற்கை தானே. அந்த சின்னது தனியாக இருந்தால் வேணால் அது பெருசாக தெரியும், ஆனால் அதை விட பெருசு ஒன்று வந்துடுத்துன்னா இது எடுபட்டு போயிடும். அதை போல தான் இங்கே எல்லா கடவுள்களுக்கும் மேலே இது பரம்பொருளாக இருக்கிறதுனால இவர் தேஜோபகாரியாக இருக்கார் அப்படின்னு இந்த திருநாமம் சொல்கிறது. அப்படி இருக்கக்கூடிய அவர் நூற்றி தொண்ணூற்றி ரெண்டாவது திருநாமத்தில் என்ன சொல்றதுன்னர், ஓம் பலக்னே நமஹா அப்படின்னு சொல்லியிருக்கு. பலக்னே நமஹா அப்படின்னா என்ன அப்படின்னர், அந்த பலத்தால் நமக்கு என்ன வருதுன்னர், முதல்ல கொழுப்பு வருது, கர்வம் வருது. நமக்கு ஒரு சக்தி வந்துடுத்து அப்படின்னா இந்த பலம் அப்படின்னா தேக பலம்தான் அப்படின்னு மட்டும் இல்லை, எந்த பலமாக இருந்தாலும் சரி, முன்னாலேயே பார்த்தோமே, படிப்புனால கூடிய வரக்கூடிய கர்வமாக இருக்கலாம், இல்லை பொருள்னால் வரக்கூடியதாக இருக்கலாம், செல்வத்தினால வரக்கூடியதாக இருக்கலாம், இல்லை நம்மளோட பதவியினால் வரக்கூடியதாக இருக்கலாம், எதனால வேணால் நமக்கு வரலாம். ஆனால் அப்படி அந்த பலத்தால் கொழுத்து அவர்களை என்ன பண்ணுறோம் அப்படின்னார், அந்த பலத்தை வச்சுட்டு என்ன வேணால் பண்ணுறது, எது வேணால் பண்ணுறது அப்படின்னு ஒரு வரம்பு மீறி போகிறார்கள் இல்லையா? அதனால அப்படி இருக்கக்கூடிய அந்த குணத்துக்கு பேர் அசுர குணம்னு பேர். அசுரர்கள் அசுரர்கள்னா என்ன அப்படின்னார், தங்களோட அந்த சக்தியினால பலத்தினால எல்லாரையும் துன்புறுத்துறது, எல்லாரையும் அவமதிக்கிறது, என்ன வேணால் பண்ணலாம், நம்மளை கேட்கறதுக்கு ஆள் இல்லை அப்படின்னு இருக்கிறது தான் அந்த கொழுப்பு கொழுப்பு அப்படிங்கிறோம், அந்த கர்வம் அப்படிங்கிறோம். அப்படி இருக்கக்கூடியவர்களை என்ன பண்ணார், அவர்களோட அந்த பலத்தை முழுக்களும் எடுக்கக்கூடியவர் அப்படின்னா, அவர்களை வெற்றி அடையக்கூடியவர் அப்படின்னா என்ன அர்த்தம்னார், அந்த பலசாலிக்கெல்லாம் பலசாலின்னு அர்த்தம், பலத்துக்கெல்லாம் பலம் அப்படின்னு அர்த்தம். இதுதானே மூலபலம். எல்லாருக்கும் இருக்கிற பலம்லாம் எங்கேருந்து வருது அப்படின்னார், அந்த பரம்பொருளான அதோட சக்தியிலேருந்து கிடைக்கிற துளி துளி தானே. இந்த துளி கிடக்கிறதுலேயே நமக்கு இவ்வளவு கர்வம் வரும் அப்படின்னா அத்தனை சக்தியும் ஒன்றா இருக்கிற அது எப்படி இருக்கணும்? ஆனால் அது எப்படி இருக்குன்னார், நடுநிலையாளராக இருக்குது, அன்பே வடிவமாக இருக்குங்கிறது தான் அதோட பெருமை. அப்படி பலத்தினால கொழுத்து நாம் தவறு செஞ்சாக்க தவறு செய்பவர்களை அவர்களோட பலத்தை அழிக்கக்கூடியவர்கள், அவர்களை வெற்றி கொள்ளக்கூடியவர் அப்படிங்கிறது தான் இதோட பொருள்.
இதுக்கு ஒரு நமக்கு புராண கதை இருக்குது. அதாவது பலன் அப்படின்னே ஒரு அசுரனுக்கு பேர், பலாசுரன் பலாசுரன் அப்படின்னு பேர். அவன் என்ன பண்ணினான் அப்படின்னார், அந்த அசுர குணத்துப்படி அதலம் அப்படின்னு சொல்லக்கூடிய பாதாள லோகங்களில் ஏழு பாதாள லோகம் இருக்குது. அதில் அதலம்ங்கிற லோகத்தில் இருந்தான். இவன் எப்படி இருந்தான் அப்படின்னார், தொண்ணூத்தாறு விதமான வித்தைகளை கற்ற ஒரு பெரிய பண்டிதனாக இருந்தான். தொண்ணூத்தாறு விதமான வித்தைகள். அதனாலே அவனுக்கு பலாசுரன்னு பேரோ என்னமோ தெரியல. அப்படி அந்த பது தொண்ணூத்தாறு விதமான வித்தைகள்னால எல்லாரையும் ஒவ்வொரு வித்தையினால பல விதத்தில் எல்லாரையும் துன்புறுத்துறது அப்படிலாம் பண்ணிந்து தனக்கு ஈடு இணை யாரும் இல்லை அப்படிங்கிறாப்புல இருந்தான். இதனால என்ன பண்ணான், இந்திரலோகம் முதற்கொண்டு போய் இந்திரனை முதற்கொண்டு விரட்டி அடிக்கிறது. இந்த அசுரர்களுக்கெல்லாம் முதல் குணம் என்ன அப்படின்னார், இந்திரன் தான் முதல் குறி. அப்படிலாம் இவர் எல்லாரையும் தொந்தரவு பண்ணிட்டு இருக்கான். அவன் எப்படி பண்ணினான் அப்படின்னார், அவனோட கொட்டாவியிலேருந்து தொண்ணூத்தாறு விதமான வித்தைகளில் ஒன்று நமக்கு உதாரணமாக காமிக்கிறது புராணம். என்னென்னு, அவன் கொட்டாவி விட்டானா அதுலேருந்து மூணு அழகான பெண்கள் வந்துட்டா. அந்த மூணு பெண்களையும் வச்சுட்டு இவாளுக்கு என்ன பண்ணினான் அப்படின்னார், ஹாடகம் அப்படிங்கிற ஒன்று கொடுத்தான். இந்த பெண்களுக்கு என்ன பண்ணான்னார், நீங்கள் எல்லாரையும் யாரெல்லாம் பலசாலியாக இருக்காளோ நம்மளோட எதிரிகளோ அவர்களெல்லாம் போய் மயக்கணும். அந்த மயக்கிறதுக்கு என்னன்னு, இந்த ஹாடகத்துக்கு மூலியமாக, ஹாடகம் அடகம் அப்படின்னா நமக்கு புலன் உணர்ச்சியை தூண்டக்கூடிய விஷயம். இதை மூலமாக வச்சுட்டு நீங்கள் அவர்களை வளைச்சி போட்டுண்டு அவர்களுக்கு இன்பம் கொடுக்குறாப்புல கொடுத்து அவர்கள் பலம் முழுக்களும் உறிஞ்சிட வேண்டியது. உறிஞ்சி அவர்களை ஒன்றும் இல்லாத பண்ணி அவர்களை பிணமாக்கிட வேண்டியது அப்படின்னு இவன் அந்த பெண்களுக்கு கிரியேட் பண்ணி அவளை சிருஷ்டி பண்ணி இப்படியெல்லாம் பண்ணியிருந்தான். அப்படின்னா எப்பேற்பட்டவனாக இருப்பேன்னு பாருங்க அந்த பலாசுரன். அப்படி பல விதத்தில் பலவிதமாக எல்லாரையும் ஒவ்வொருத்தரையும் ஒவ்வொருக்கு ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு ஸ்ட்ராட்டஜி வச்சுட்டு அவர்களை வீழ்த்துறதுக்கு அப்படின்னு. அப்படி இருக்கிற இந்த பலாசுரன் இவ்வளவு அட்டகாசம் பண்ணுறதை பார்த்தோன்னே தேவர்கள் தலைவரான இந்திரனுக்கு என்ன பண்ணுன்னு தெரியல. இவனை எப்படியானும் ஜெயிக்கணும் அடக்கணும் அப்படின்னா இவன் ஏற்கனவே இந்திரனை ஜெயிச்சிருக்கான், அவன் பலத்துக்கு முன்னாலே இவரால் ஒன்றும் பண்ண முடியல. அப்படிலாம் இருக்கிறதே ஒரு தந்திரத்தினால தான் அவனை ஜெயிக்கலாம் அப்படின்ட்டு இவர் என்ன பண்ணினார் அப்படின்னு போருக்கு போகிறாப்புல இந்திரன் போனான் பலாசுரன்ட்ட. போனால் உடனே என்ன பண்ணான், எடுத்தோடனே சண்டைக்கு கூப்பிடல, வந்து அப்பா பலாசுரா, உன்னோட பலத்தை நான் முன்னாலேயே பார்த்துருக்கேன், நீ என்னையே பல தரம் ஜெயிச்சிருக்க, ஆனால் நான் இப்போ வந்திருக்கிறது என்ன அப்படின்னார், உனக்கு வரம் கொடுக்க வந்திருக்கேன் அப்படின்னு.
இதை கேட்டோன்னே பலாசுரன் சிரிச்சான். என்கிட்ட தோற்று போனவன் நீ எனக்கு பலம் வரம் கொடுக்க போறியா? என்ன வரம் கொடுக்கறதுக்கு இருக்குது உங்ககிட்ட? என்கிட்ட இல்லாதது என்ன உங்ககிட்ட இருக்குது நீ எனக்கு வரமாக கொடுக்கறதுக்கு? அப்படிலாம் எள்ளி நகையாடிட்டு உடனே சொன்னால், பாவம் உன்னை பார்த்தா எனக்கு பாவமாக இருக்குது, அதனால் என்னோட தகுதிக்கு உங்ககிட்ட போய் நான் சண்டை போட்டு உன்னை ஜெயிச்சேன்னா எனக்கு பெருமை இல்லை, என் தகுதிக்கு ஏற்றாப்புல உள்ள ஒரு பலம் உள்ளவனாக தான் நான் மோதணும். அதனால் ஒன்று வேணால் பண்ணு, நீ எனக்கு வரம் தர வேண்டாம், நான் வேணா உனக்கு வரம் தரேன்னா. இந்திரன் இதுக்காக தான் போகிற, அவனை வெறுப்பேத்துறாப்புல பண்ணணும்னு இப்படி தான் போகிற, நான் வேணா வரம் தரேன்னு. இப்போ இந்திரன் பிடிச்சுன்ட்டார். அப்படியா, எனக்கு சொன்னபடி வரம் தரணும், எதை கேட்டாலும் தரணும். நான் பாரு, நான் வந்து சொன்னேன்னா சொன்ன வார்த்தை அவ்வளவுதான். இது அசுரர்கள்ட்டெலாம் அது ஒரு நல்ல குணமும் உண்டு. அதாவது ஒரு வார்த்தை கொடுத்துட்டா அப்படின்னா அதை மீற மாட்டா, அதுலேருந்து பின்வாங்கிறது கிடையாது. என்ன விளைவு அதனால் வந்தாலும் சரி, சொன்ன வாக்கை காப்பாற்றுறது அப்படிங்கிறது அவர்களோட சிறப்பில் ஒன்றும். அது மாதிரி தான் பலாசுன்னு சொன்னா. அதெல்லாம் பற்றி கவலை இல்லை, நீ எனக்கு வரம் தரேன்னா உங்ககிட்ட வரம் வாங்கினா எனக்கு அது என்னோட தகுதிக்கு இழுக்கு, அதனால் நான் உனக்கு தரேன் அப்படின்னு சொல்லிட்டு நீ என்ன வேணா கேளு நான் தரேன்னு. உடனே இந்திரன் என்ன சொன்னான்னு, எனக்கு வேற ஒன்றும் வேண்டாம், உன்னோட உடம்பு வேணும்னு, உன் உடம்பை கொடுன்னு. பலாசுரன் பார்த்தா உடனே அவருக்கு கெட்டிக்காரன் இல்லையோ புழிச்சுன்னுட்டான். நம்மளை நேர போட்டி போட்டு சண்டை போட்டு ஜெயிக்க முடியாதுங்கிறதுனால என்னதான் இருந்தாலும் தேவர்கள் தலைவன் இந்திரன்கிறத நீ காமிச்சிட்ட, அதனால் என்ன போரில் ஜெயிச்சு என்னை வதம் பண்ண முடியாதுங்கிறதுக்காக இப்போ என்னோட உடம்பை கேட்குற, நீ அந்த உடம்பை என்ன பண்ண போகிறேங்கிறது எனக்கு இப்போயே தெரியும். அதை வச்சு நீ என்ன வீட்டில் போய் எனக்கு வச்சுன்னு சாப்பாடு போட்டு என்ன உனக்கு என்ன வேலை தான் என்ன ஜாஸ்தி, அதுக்காக எடுக்க போகிறாய் இல்லை அப்படின்னு சொல்லிட்டு என்ன பண்ணேன்னா, ஆனால் எனக்கு இப்படி தான் முடிவு அப்படின்னு இருந்ததுன்னால் அப்படியே இருக்கட்டும், அது வதமானதும் இந்திரன் கையால் ஆனே அப்படின்னா அதுக்கும் ஒரு பெருமை தான் அப்படின்னு சொல்லிட்டு என்னோட உடம்பு இனிமேல் உனக்கு தான் உடம்பே நீ எடுத்துக்கலாம் அப்படின்னா. உடனே என்ன பண்ணான்னு இந்திரனோட உடம்பு, இந்திரன் அந்த பலாசுரனோட உடம்பை அவரை வதம் பண்ணி கூறு கூறாக போட்டு தூக்கி விட்டு எறிஞ்சார் பூமியில் பல இடங்களில் சிதறித்து. அப்படி அந்த பலாசுரனோட அந்த மாமிசம்லாம் சிதறினது தான் அதுக்கப்புறம் என்னவா ஆச்சுன்னு புராணம் சொல்றதுன்னு தங்கச் சுரங்கங்களாக எடுத்தான். இப்போவும் ஏதோ அங்கே அங்கே வெட்டினா தங்கம் இருக்குது, இங்கே வெட்டினா தங்கம் இருக்குது அப்படின்னா அதுக்கு நமக்கு புராணம் சொல்கிறது அந்த பலாசுரனை இந்திரன் வதம் பண்ணி அவனோட இந்த மாமிசங்கள்லாம் தூக்கி போட்டது தான் ஆயிடுத்து. ஏன்னர் அவன் அப்படி ஒரு வரம் வாங்கியிருக்கான். இது மாதிரி சில அசுரர்கள்லாம் வரம் வாங்கியிருக்கான். அப்படி போனால் கூட அந்த தன்னோட அந்த மாமிசத்தினால வேறு யாருக்கும் எதுவும் ஒரு கெடுதல் நடக்கக்கூடாது அப்படிங்கிற ஒரு நல்ல எண்ணத்தில் விட வாங்கினா போல இருக்கு. அப்படி அந்த இந்திரன்னா பலாசுரனை ஜெயிச்சான் அப்படின்னா நமக்கு புராணம் சொல்றது, இந்திரன் தான் முன்னாலேயே தோற்று போயிருக்காரே, என்கிட்ட பலதரம் தோத்துருக்கானே, இப்போ எப்படி ஜெயிச்சான்னு சிவபெருமானோட அருள்னால. இப்படி வரத்துக்கு முன்னால் இந்திரன் என்ன பண்ணான்னு சிவபெருமானை வழிபட்டு அவர்கிட்ட போய் வேண்டிண்டான். இந்த அசுரனோட உபதிரவம் தாங்க முடியாத இருக்குது, இவனை யாராலையும் ஜெயிக்க முடியல, என்னாலையும் ஜெயிக்க முடியல, என்ன பண்ணணும்னு தெரில. எல்லாரோட பலங்களையும் அபகரித்து அத்தனை பேரோட ஆணவத்தையும் அடக்கி எல்லாரையும் அடக்கி ஆளக்கூடிய பரம்பொருளான சிவபெருமானே நீர்தான் இதுக்கு வழி சொல்லணும் அப்படின்னு. அப்போ இந்திர வடிவத்தில் சிவபெருமானே வந்து இந்த பலங்கிற அசுரனை வதம் பண்ணினத்தினாலேயும் இவருக்கு பலக்னே நமஹா அப்படின்னு அந்த பலங்கிற அசுரனை வதம் பண்ணினவரே அப்படிங்கிற பொருள்லையும் இந்த பலக்னே நமஹா அப்படிங்கிற நூற்றி தொண்ணூற்றி ரெண்டாவது திருநாமம் சொல்கிறது. அதே மாதிரி இன்னொரு வகையில் பொருளில் தான் இந்த ஒரு பலாசுரன் இல்லை, பல பலாசுரன்கள் இருக்கலாம். அதனால் யாராக இருந்தாலும் சரி அத்தனை பேருக்கும் இதே முடிவு தான், இதே கதி தான் அப்படின்னு சொல்லி அதனாலேயே இவருக்கு பலக்னே நமஹா அப்படின்னு சொல்லியிருக்கு. இதுலேருந்து என்ன அப்படின்னு, நமக்கு என்ன பலம் இருந்தாலும் எந்த விதத்தில் இருந்தாலும் அதனால் கர்வம் அடையாத, அதனால யாருக்கும் கெடுதல் இல்லாத, நல்லது நடந்ததுன்னா ரொம்ப சந்தோஷம், நல்லது நடக்க முடியலையா செய்ய முடியலையா அட்லீஸ்ட் உபதிரவம் இல்லாதையானும் கஷ்டப்படுத்தாதையானும் இருந்தாலே நமக்கு போரும். அதைத்தான் இந்த சிவபெருமான் நமக்கு அருள் பண்ணுறார். அதனால் பலக்னே நமஹா பலக்னே நமஹான்னு அவரை வேண்ட வேண்ட நமக்கு என்ன ஒரு பலம் வந்தாலும் அது அத்தனையும் நல்ல விதத்தில் உபயோகப்படும் அப்படிங்கிறது தெரியுது. அப்படி இருக்கிற அவரோட பெருமையில இன்னும் பல விஷயங்களை தொடர்ந்து பார்க்கலாம். ஓம் நம சிவாய.